இப்போ நம்ம பார்க்க போகிற பிளேஸ் கார்னல் Botanic Garden. இந்த கார்டன் வந்து ஃபிங்கர் லேக் ரீஜியனில் இத்தாக்கா சிட்டி அப்படிங்கிற சிட்டி பக்கத்தில் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த கார்டன். முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் பார்க்கக்கூடிய PLANTS எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அதுதான் இதோட ஸ்பெஷலு. இது ஃப்ரண்ட் டிஸ்பிளே. அந்த இது வந்து விசிட்டர் சென்டர், ரெகுலர் இருக்க விசிட்டர் சென்டரோட ஃப்ரண்ட் டிஸ்பிளே. அண்ட் உள்ளே போனீங்கன்னா நிறைய பிளான்ஸோட அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து அதோட ஹை லெவல் மேப்பு. நடுவில் சென்டர்லேயே ஒரு ரிவர் போகுது, இப்படி தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய மரம். அந்த மரத்தோட டிஸ்பிளே வச்சுருக்காங்க. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா எப்படி மரத்தோட ஏஜ் கால்குலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆல்மோஸ்ட் இது வந்து 180 இயர் ஓல்டு. ஆக்சுவலி 1822ல் மரம் வச்சுருக்காங்க. சம்வேர் அரௌண்ட் 2000 அதில் கட் பண்ணியிருக்காங்க போல். So 180 year old. So every ring நீங்கள் பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ரிங்கை வச்சு தான் இதோட ஏஜ் கால்குலேட் பண்ணுறாங்க. எந்தெந்த இயரில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன டிஸ்பிளே போட்டிருக்காங்க. எந்த இயரில் இந்த பார்க் வச்சாங்க, ஆக்சுவலி இந்த பார்க் வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மரம் இங்கே இருந்திருக்கு போல். ஸோ 1822ல் இருந்து இப்போ வரைக்கும் கால்குலேட் பண்ணால் கூட 200 இயர்ஸ் ஆல்மோஸ்ட். இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ளவர் டிஸ்பிளே மாதிரி ஹேங் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட்மேடு அந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இது பார்த்தா ஃபுல்லாக வந்து வால் ஹேங்கிங்ஸ் மாதிரி இங்கே லோக்கலில் இருக்கிற பிக்சர்ஸ் லைக் ஃபோட்டோஸ் அதெல்லாம் பார்த்து பார்த்திங்கன்னா வால் ஹேங்கிங்ஸ் மாதிரி ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்து வந்து இது வந்து லோக்கலில் இருக்கிற நியர்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய பிளேசஸ், அதோட டவுன்லோட் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கண்டினியூ பண்ணலாம். And this is small store, park store. இது பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்ம ஊர் மிளகாய் செடி. இது வாழை, இது கல்வாழை. நம்ம ஊர் சைடில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல அழகாக பூத்துருக்கு. இது டுவர்ட்ஸ் கோயிங் டு நம்ம வந்து இந்த பார்க்குக்குள்ளே போகிறோம். பார்க்கில் என்ட்ரன்ஸ்லேயே நிறையா PLANTS வச்சுருக்காங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நமக்கு வந்து செம்பருத்தி இருக்கும் பாருங்களேன். இது செம்பருத்தி செட்டப் வச்சுருக்காங்க. இன்னும் பூக்கலை, பட் இப்போ தான் லைட்டாக மொட்டு விட்டுட்ருக்கு. ஸோ செம்பருத்தி. அப்புறம் உள்ளே போனோம்னா இங்கே பார்த்திங்கன்னா இன்னொரு வாழை இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த வாழை செட்டப் இருக்குது. இதெல்லாம் ஃப்ளவரிங் PLANTS, நிறைய ஃப்ளவரிங் பிளான்ஸோட செட்டப் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இது நம்ம ஊரில் பார்க்கக்கூடிய ஏலக்காய் செடி.
அடுத்து இது மஞ்சள். மஞ்சள்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஆக்சுவலாக. ஓ, மஞ்சள்லாம் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக என்ன வச்சுருக்காங்கன்னா, இங்கே மெடிசினல் வேல்யூ, நம்மளோட ஏரியாவில் இருக்கிற மெடிசினல் வேல்யூ PLANTS எல்லாம் இங்கே கொண்டு வந்து இங்கே வச்சு அது ரிசர்ச் பண்ணுறாங்க. பேசிக்கலி இது வந்து ஒரு கார்னல் யூனிவர்சிட்டியோட சேர்ந்த Botanical Garden. ஸோ ரிசர்ச் பர்பஸ்க்கு நிறையா மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால் நம்ம ஏரியாவில் இருக்கிற நிறையா மெடிசினல் வேல்யூ PLANTS எல்லாம் இங்கே க்ரோ பண்ணி ரிசர்ச்சுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் not only நம்ம இந்தியா இல்லை, அதர் கண்ட்ரீஸில் இருக்கிற ரொம்ப ரேர் மெடிசினல் வேல்யூ PLANTS எல்லாமே இங்கே இருக்குது. அதோட டிஸ்பிளேஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு ஈவன் ஆடியோ டூர் கூட இருக்குது. அந்த ஆடியோ டூர் போட்டால் ஒவ்வொரு செக்ஷன்லையும் அந்த பிளான்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கிளியராக சொல்கிறாங்க. இது எல்லாமே இண்டிவிஜுவல் PLANTS. ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப சின்ன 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 பிளான்ஸாக இருந்தாலும் நிறையா PLANTS வச்சுருக்காங்க. இப்போ இங்கே போனீங்கன்னா ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. நம்ம ஊர்லேயே நிறையா அந்த கற்பூரவள்ளி நம்ம யூஸ் பண்ணுவோமான்னு தெரில. பட் ஆனால் இங்கே எடுத்துகிட்டு வந்து அதை வச்சுருக்காங்க பாருங்கள். அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஆக்சுவலாக. இது பாருங்கள் முருங்கை. ஸோ முருங்கை செடி எல்லாம் இங்கே இருக்குது. இது வந்து அந்த பார்க் சென்டரில் ஒரு பாத்வே மாதிரி செட் பண்ணி ரெண்டு சைட்லேயும் ஹேங்கிங் பிரிட்ஜ் மாதிரி போட்டிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இது எகைன் கற்பூரவள்ளி. இது ஃப்ளவரிங் பிளான்ட். பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நிறையா ஃப்ளவரிங் PLANTS இருக்குது. இதுவும் பாருங்கள், இது நம்ம ஊர் சைடில் நிறையா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எல்லோ கலர் பூ. இது வந்து நம்ம ஊர் வேப்ப மரம் மாதிரியே இருக்குது. பார்க்குறது லுக் அண்ட் ஃபீல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வேப்ப மரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. லீஃப்லாம் பார்த்தீங்கன்னாலும் அப்படியே வேப்ப மரம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் காய் மட்டும் பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தா கண்டிப்பாக நம்ம வந்து இது வேப்ப மரம் அப்படி தான் நினைப்போம். நானும் அப்படி தான் நினச்சேன். போய் பார்த்தீங்கன்னா அது வேப்ப மரம் இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் இது வந்து ஒரு மரத்தை அப்படியே கட் பண்ணி அதுக்குள்ளே ஒரு பெல்லை ஹேங் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஆக்சுவலாக. ஃபோட்டோஸ் எடுக்கும்போதே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பேக் சைட்லேயே ஒரு ரெஸ்டிங் ஏரியா மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க, லைக் ஃபார் this park. இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி.